துணி நிறைய சேர்ந்ததுனால நாங்கள் இப்போ துணி துவைக்க போகிறோம். வாங்க. இதில் தான் நம்ம துணி துவைக்க போகிறோம். நாம நாமன்றோம், ஆனால் துவைக்கிறது என்னவோ இது மட்டும்தான்.
ஏய் உதறி போடுறா. ஒன்று ஒன்றா போடணும்டா பைத்தியம். இந்த ஃபேண்ட்டு சாயம் போகுமா?
போனாலும் போவோம் திலகா. இதை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சிடலாம்.
ஆ அப்படி கையில் வச்சுக்கோ. பாருங்க, பொறுப்பாக எங்கள் வீட்டுக்காரர் துணி துவைக்கிறார்.
அதை பருப்பாக திலகா வீடியோ எடுக்கலாம்.
பொறுப்பு பருப்பு.
ஏதோ ஒரு வித்தியாசம்.
எப்படி பாருங்க, நொந்தி நொந்தி தூக்கி போடுறான் பாருங்க.
மெஷின் அதெல்லாம் அது ரொட்டேட் பண்ணும்போது அது கரெக்டாகிடும். வேறு லெவலில் துவைச்சிருக்கா. நல்ல பையன்.
போதுமா?
எப்பவும் நம்ம கடைசி துணி போடும்போது அதுதான் துவைக்க போகுது. அப்புறம் எதுக்குன்ட்டு இதை வச்சு க்ளீன் பண்ணிடலாம் மிஷின்.
பாருங்க, மிஷினை க்ளீன் பண்ணுறான். அதுவும் அந்த டவலை வச்சு
எப்படினாலும் இது துடைக்க போகுது. அதுக்கு ஒரு துணி தேடணும். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற துணியை வச்சு துவைச்சிட்டா
அந்த அழுக்கெல்லாம் அது உள்ளே போகும்டா.
அதெல்லாம் போதும். சரிங்க, இங்கே பாருங்கள், நாற்பத்தாறு நிமிஷம் கழிச்சு வான்னு மிஷினே சொல்லிடுச்சு. வாங்க நம்ம போகலாம்.
எத்தனை நிமிஷம் கழிச்சு
நாற்பத்தாறு நிமிஷம் கழிச்சு வா, அதுக்கப்புறம் மூடிட்டு போ அப்படின்ட்டுச்சு.
மூடிக்கிட்டு போனேச்சா?
ஆமாம். ம்
ஜெப்டோ நல்லா எடுத்து ஃபஸ்ட்டு கீழே வச்சாச்சு. இது வந்து முருங்கைக்கீரை, வெங்காயம் ரெண்டு கிலோ.
ம்
ஜெப்டோ மேலே போட்டுக்கலாம். வெங்காயம், மேடங்கள்,
மூண்டாள், மாங்காய், முருங்கைக்காய்,
கேஷ். முருங்கைக்காய் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது முருங்கைக்காய்.
முருங்கைக்காய், எவரெஸ்ட் சில்லித்தூள், காஷ்மீர் சில்லி, இது வந்து நார்மல் சில்லி, முருங்கைக்கீரை. பாருங்கள், ஆன்லைனில் முருங்கைக்கீரை வாங்குற அளவுக்கு பண்ணுற வேலையாகி போச்சு.
என் கை தருதா பாரு. முருங்கைக்கீரை,
அப்புறம்
தயிர் பாக்கெட்டு
அப்புறம் தயிர் பாக்கெட்டு. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லி வாங்கினோம். ஆனால் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
வாடி போயிருக்கு. எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக வரும். இதுதான் ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு கீரை வாடினது. இந்த மாதிரி இருக்குது.
ஆமாம்.
ரெண்டு போட்டிருக்கோம்.
ம் ம்
இருந்தாலும் தண்ணிக்குள்ளே போட்டால் நல்லாயிடும். இந்த முருங்கைக்கீரை நல்லா இருக்குது.
அப்புறம் தக்காளி.
தக்காளி நல்லா இருக்குது. கத்திரிக்காய், கத்திரிக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்?